Tamil அறிவியலாளர்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. அதை உலக காமிக்கணும். அதை உலக காமிக்கும் பொழுது அவர்களுடைய பெருமையை உலகறியும். ஒன்று. ஒன்றொன்று அடுத்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு தமிழில் படித்தாலும் உன்னால் செய்ய முடியும் அப்படி நம்பிக்கை ஊட்ட முடியும். செம்மொழி மாநாட்டில் கண்டிப்பா அது தேவை அப்படின்ட்டு நாங்கள் சொல்லி வாங்கிய இந்த அரங்கம் வாங்கிய என்னுடைய சின்ன பின்புலம் இது. என்னன்னு சொல்றேன் அப்படின்னா, இது வந்து வெளியாடத்தில் சொல்றேன் நான். அதாவது நம்ம வந்து நம்ம செஞ்சதை நம்ம சொல்வதற்கு தயங்கக்கூடாது. ஏன்னா நாமளே நம்ம செஞ்சதை தயங்கிருந்தோம்னா மற்றவங்க நம்ம பாராட்டணும் அப்படின்னு சொல்றது நம்முடைய தவறு, என்னுடைய அபிப்பிராயம். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல அப்படின்னா இது வந்து நான் வந்து நாசாவுக்கு போகும் பொழுது ஹூஸ்டன் கண்ட்ரோல் சென்டர்ல அப்படி நான் பாத்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் சென்டர்ல அங்க அன்னைக்கு வந்து 3 பெரிய பெரிய திரை இருக்கும். அதுல அப்ப வந்து விண்ணோட்டத்தில் இருக்கக்கூடியவங்க அங்க அவங்களுடைய தூக்க நிலையை அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து இன்னொரு திரையில வந்து இது மாதிரி ஆங்கிலத்துல welcome to mission control centre Mylswamy Annadurai அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல நான் நினைச்ச என்னுடைய தமிழுக்கு கிடைத்த மரியாதையாக அங்கு நான் எழுதினேன். இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய நாம் என்ன சொல்லணும், இது என்னுடைய கருத்து. அறிவியல் அரங்கு முடிஞ்சா பிறகு நம்ம எல்லாரும் ஒட்டுக்கா உட்கார்ந்து பண்ணி பேசி பண்ணலாம். கருத்தில் நாம் கொள்ள வேண்டியது அடுத்தவங்க என்ன போகணும்னா ஊடகங்கள் தரும் ஊக்கம். ஊடகம் கண்டிப்பாக நம்ம ஊக்கம் தருகிறது, அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். ஏன்னா ஊடகங்கள் நம்ம சரியா சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவர்களும் நம்மை பெருமையாக கொண்டு சொல்றாங்க. அதை நம்ம சரியா நம்ம பயன்படுத்திக்கிற வேண்டியது நம்முடைய கடமை. அதன் அந்த வகையில அறிவியலும் தொழில்நுட்பமும் பொதுமக்களும். ஏன்னா அறிவியல் தொழில்நுட்பம் மட்டும் ஆராய்ச்சி கூடங்கள் மட்டும் இருந்து கொண்டால் பத்தாது, நமக்கு நாமே பேசிட்டாலும் பத்தாது. நாம என்ன செய்யறோங்கிறத கண்டிப்பாக அடுத்த கட்டங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதை வந்து நாம மோசமா நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்து பெருமையா நம்ம எப்பவும் நினைக்கக்கூடிய அதே அணியை வந்துட்டே வருவோம், வந்துட்டு நம்ம உலகுக்கு சொல்லுவோம் அப்படிங்கிறதா. ஏன்னா நாம நம்ம மாதிரி நாமளாவே இருப்போம், இருந்தாலும் மக்களுடன் சேருவோம் அப்படிங்கிற ஒரு வகையில தான் இந்த அறிவியல் அரங்கம். அறிவியல் தொழில்நுட்பம் பொதுமக்களுக்கும் கண்டிப்பாக சேர வேண்டும். பொதுமக்களும் மாணவ சமுதாயமும் நம்மிடம் அதிகமாக எதிர்பார்க்கிறது. ஏன்னா இந்த இந்திய நாடு கண்டிப்பாக விவசாய நாடாக இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் கண்டிப்பாக இருக்கிறது. இங்க வந்து கொஞ்சம் பேரா இருக்கலாம், இருந்தாலும் வெளியே இருப்பவர்களும் சரி மற்றவர்களும் கண்டிப்பாக எதிர்பார்க்கிறார்கள். அதற்கு வந்து நம்முடைய கடமை, அறிவியலாளர் நம்முடைய கடமை கண்டிப்பாக நாம் செய்வதை, நாட்டுக்கு செய்வதை, மொழிக்கு செய்வதை, மக்களுக்கு செய்வதை கண்டிப்பாக நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அறிவியல் அரங்குகள் மட்டும் பத்தாது, அறிவியல் அரங்கு கண்டிப்பா வேணும். நாம மேல போறது கண்டிப்பா அறிவியல் அரங்குகள் வேணும். நான் அதோட நம்ம நிறுத்திக்காம நம்முடைய கடமையாக எடுத்து நாம் எங்க படிச்சு வந்தோமோ நமக்கு கொடுத்த அவன் வாய்ப்பு கொடுத்த அவர்களுக்கு கண்டிப்பாக நாம் திருப்பி கொடுப்பதன் மூலமாக அவர்களும் நம்முடன் சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம். இது எல்லாரும் சேர்ந்து முடிவெடுப்போம்.
அறிவியல் முடிஞ்சா முடிவெடுத்து நம்ம திருப்பி நம்ம ஒரு கட்டுரையா கொடுக்க வேண்டியிருக்கு. கொடுத்துட்டு நான் என்ன சொல்றேன்னா, அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு செம்மொழி மாநாட்டிலும் இப்போ சிறிதாக ஆரம்பிச்ச இது நம்ம பெருசா கொண்டு போகணும். நிலவ பயணத்துக்கு அக்டோபர் 22 சிறிதாக ஆரம்பிச்சோம், அப்ப மேல போயிருக்கோம். இப்ப நீங்க நிறைய இடத்துல சொல்றீங்க நிலவிலிருந்து நாம் குடியே இருக்க முடியும்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தை அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே வகையில இன்னைக்கு சிறிதாக ஆரம்பித்த இந்த துளி பெரிதாக வளரணும். அதற்காக மிக அற்புதமான ஒரு கட்டுரையை நாம வரைச்சு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற இந்த நோக்கிலும் நீங்க வேற நோக்கில் எல்லாத்தையும் சேர்த்து இவங்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயமாக என்னுடைய உரையிலும் தலைமை உரையும் சேர்த்து இந்த வகையில் முடிக்கிறேன். இந்த வழி பாத்தீங்கன்னா தாய்மொழி கல்வியில் சந்திரயான் குழு. நாங்க சொல்றதெல்லாம் வந்து எப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் அவர்கள் அவர்கள் தாய்மொழியில் படித்தவர்கள். பாத்தீங்கன்னா மலையாளத்தை படிச்சவங்க இருக்காங்க, Tamil ல படிச்சவங்க இருக்காங்க, ஹிந்தி, வங்காளம், மராத்தி, ஜெர்மன் இருக்காரு, பிரெஞ்சுக்காரர் இருக்காரு, ஸ்வீடிஷ் இருக்காரு, ஆங்கிலம் படித்தவரும் இருக்கிறார். அந்த வகையில் தாய்மொழி கல்வியில் படித்தவர்கள், ஆங்கிலம் அவர் தாய்மொழி தான் படிச்சிருக்காங்க. இந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்துல எல்லாரும் தாய்மொழியில் படித்தவர்கள். கண்டிப்பாக சந்திரயான் குழு சாதித்திருக்கிறது. அந்த வகையில் தாய் தமிழுக்கு எங்களை நன்றியும் வணக்கமுமாக தெரிவித்துக் கொண்டு இந்த முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் தமிழ் செம்மொழி மாநாட்டில் அறிவியல் Tamil என்பதற்கு ஒரு தனி இடம் கொடுத்து சிறப்பாக சொற்பொழிவாற்றிய இந்த குழுவின் தலைமை தாங்குகின்ற எனது நண்பர், நிலவை தொட்டவர் திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை, அணு ஆராய்ச்சியில் பெரும் பங்கேற்கின்ற திரு அருள்தாஸ் கந்தை அவர்களை, விஞ்ஞானிகளை, ஆசிரியர்களை, பாரதியார் பல்கலைக்கழக ஆசிரியர் மாணவ மணிகளை, நண்பர்களே, எல்லோருக்கும் என் வணக்கம். பிரம்மோஸ் பற்றி பேசுவதற்கு முன் நான் சில விஷயங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுமார் 2 லட்சம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மொழி நம் Tamil மொழி. பண்டைய கால தமிழர்கள் சங்கம் வைத்து Tamil வளர்த்தது நாம் எல்லோரும் நன்கு அறிந்தது. சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன் குமரி கண்டம், குமரி முனைக்கு தெற்கே இருந்து பறந்து இந்தோனேஷியா வரை பறந்து இருந்ததற்கான வரலாற்று ஆதாரங்கள் நம்முடைய பண்டைய Tamil இலக்கியங்களில் இருக்கின்றன. ஆம், குமரிக்கடலின் அடியில் உள்ள லெமோரியா கண்டம் என்ற குமரி கண்டத்தில் தான் உலகின் முதல் மனிதன் தோன்றினான். லெமூர் என்றால் பரிமாண வளர்ச்சியின் குரங்கிற்கும் மனிதர்க்கும் இடைப்பட்டவன் என்ற பொருள். ஆக முதலில் பரிமாண வளர்ச்சி அடைந்தது குமரி கண்டத்தில்.
தொடியோள் பவளம் என்று தொடங்கும் சிலப்பதிகார பாடலுக்கு அடியார்க்கு நல்லார் கொடுக்கும் விரிவான விளக்கத்தில் தென்பாலி வரை உள்ள குமரி கண்டத்தை விளக்குகிறார். 2 மாதங்களுக்கு முன்பு இந்த உண்மையை அறிவதற்காக நான் இந்தோனேஷியாவில் உள்ள பாலி தீவிற்கு சென்றபோது அங்குள்ள மக்களிடம் நம்முடைய புராதன Tamil திராவிட கலாச்சாரத்தை முழுமையாக காண முடிந்தது. இன்று தமிழ்நாட்டில் இல்லை அது, ஆனால் பாலியில் நாம் பார்க்கலாம். காய்சினவழுதி என்ற பாண்டிய மன்னர் தான் முதல் முதலில் கிமு 5000 ஆண்டில் இந்த குமரி கண்டத்தில் அதன் தலைநகரான தென்மதுரையில் முதல் தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கினார். இது குமரி கண்டத்தை கடல் கொண்டதன் ஆதாரம் சிலப்பதிகாரத்தில் பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கடுத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று வருகிறது. சங்கம் வைத்து Tamil வளர்த்த பெருமை ஒன்றாம் சங்கம் இரண்டாம் சங்கம் பெருமை தமிழனுக்கே உண்டு. உலகில் வேற எந்த மொழிக்கும் சங்கம் இருந்ததாக வரலாறு இல்லை. இரண்டாம் சங்கம் கிமு 3000 முதல் கிமு 1500 வரை, அதுவும் பாண்டிய மன்னர் ஒருவர் செய்ததுதான். மூன்றாம் கடைச்சங்கம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கிமு 1500 முதல் கிபி 250 வரை. செம்மொழியாம் Tamil மொழி 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றி இருந்தாலும் காலத்தால் லெமோரியா போன்ற குமரி கண்டம் அழிந்தாலும் Tamil மொழி இன்றும் உயிர்ப்புடன் உள்ளது. இடைச்சங்காலத்தில் கடைசியில் இயற்றப்பட்ட தொல்காப்பியம் என்ற ஒரே நூல், இலக்கண நூல் நமக்கு கிடைத்துள்ளது. இன்றும் தொல்காப்பியருடைய சிலையை நாம் கன்னியாகுமரியில் பார்க்க முடிகிறது. அதாவது கன்னியாகுமரி பகுதி லெமோரியா கண்டத்தினுடைய ஒரு பகுதி. இன்றும் அவருடைய சிலையை பார்க்கலாம். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், பாரசீகம் போன்ற பழம்பெரும் மொழிகள் எல்லாம் நாளடைவில் தேய்ந்து காலப்போக்கில் வழக்கத்தில் இருந்து மறைந்துவிட்டன. Tamil மொழியோ மனோன்மணியத்தில் குறிப்பிட்டுள்ளது போல் என்றும் வளமையாக புதுப்பொலிவுடன் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மாறி வரும் உலக வாழ்வில் புதிய கலாச்சாரமும் அறிவியல் வளர்ச்சியும் பன்னாட்டு வேலை வாய்ப்புகளும் வருங்காலத்தில் Tamil மொழியை அலட்சியப்படுத்த வாய்ப்புகள் உண்டு. இன்றுள்ள கல்வி திட்டம் Tamil அல்லா.